உறவுகளுக்கு வணக்கம். அரசு பணியாக இருக்கட்டும், இல்லை தனியார் பணியாக இருக்கட்டும், எந்த இடத்துல பணி செஞ்சாலுமே பொதுவாக பணி செய்யக்கூடிய நபர்கள் என்ன பண்ண நினைப்பாங்கன்னா, அவங்க குடும்பங்கள் வந்து பக்கத்தில் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவும் இந்த காவல்துறையில் பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தம் அங்கே அதிகமாகவே இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க குடும்பங்கள் பக்கத்தில் இருக்க அப்படின்னா தொடர்ந்து அவங்க ஒரு ஒரு குற்றவாளியை கூட பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்து குடும்பங்கள் வீட்டுக்கு போனாங்கன்னா ஒரு ஃபேமிலி அட்டாச்சு இருக்கும், குழந்தைங்க இருக்கும், மனநிலை மாறும், கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மனநிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பொத்தம் பொதுவாக நிறைய ஒரு முதல்நிலை காவலர்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க. ஒரு கலந்தாய்வு நடத்தப்படல, ஒரு முன்னறிவிப்பு நடத்த முன்னறிவிப்பு சொல்லலை. இப்போது ஸ்கூல்ஸ் வேறு திறக்க போகுது. குழ இப்போது ஒரு குடும்பமோ குழந்தையா இருந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு ஸ்கூலை ஸ்கூலில் கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் வந்து குழந்தைய சேர்த்துருப்பாங்க. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் போட்டிங்க அப்படின்னா குடும்பத்தோடு எப்படி அவங்க கிளம்பி அங்கே போகிற மாதிரி இருக்கும்? இதுக்கான முன்னறிவிப்புகள் எதுவுமே கொடுக்கப்படலை. ஒரு க இந்தந்த மாவட்டங்களில் இந்தந்த அடிப்படையில் வேக்கன்சி இருக்குது, உங்களுக்கு இங்கே தேவைப்படுமா அப்படின்ற எந்த ஒரு கலந்தாய்வும் நடத்தப்படாமல் ஒரு எதேச்சரியா போக்கில் செய்கிறது மிகவும் தவறான செயல். இது ம காவல்துறையோட மன அழுத்தத்தை இது இன்னும் அதிகப்படுத்தும். இன்னும் சொல்லப்போனால் அவங்க சங்கங்கள் வேறு கிடையாது, சங்கம் வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சங்கங்கள் இல்லாமல் இருக்குது, அவங்களுக்கான அந்த போராடக்கூடிய வாய்ப்புமே இல்லாமல் இருக்குது. அப்போது இது வந்து தவிர்க்கப்படணும். நாம் தமிழர் கட்சி இதை வந்து முதல் முதலாக இதை குரல் கொடுத்து அவங்க தான் பேசியிருக்காங்க. நம்ம பார்த்துருக்கோம், நாம் தமிழர் கட்சி மேலே பெரும்பாலான வழக்கு காவல்துறை போடுறாங்க. க தனித்த சில பேர்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி மேலே நிறைய இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நீங்கள் உங்களுக்கு தெரியும். அப்போது ஆனாலுமே இப்போ காவல்துறையினருக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு முதல் முதலாக குரல் கொடுத்துருக்காங்க. எப்பயுமே அவங்க தான் குரல் கொடுத்துட்ருக்காங்க. எட்டு மணி நேரம் வே சுழற்சி வேலை இருக்கணும், பெண்களுக்கு ஆறு மணி நேரம், பெண் காவலர்களுக்கு வந்து ஆறு மணி நேரம் தான் வேலை இருக்கணும். இதெல்லாம் அவங்க ஆட்சி வரை திட்டத்தில் இருக்குது. காவலருக்கான எல்லா விதமான திட்டங்களுமே அவங்க வச்சுருக்காங்க. இப்போ இந்த விஷயத்துக்கும் அவங்க தான் முதல் குரல் கொடுத்துருக்காங்க. இதை அரசு வந்து கொஞ்சம் பரிசீலனை பண்ணணும். ஏன்னா இது அவங்களோட மன அழுத்தத்தை அதிகப்படுத்தும், மக்களுக்கு மக்களுக்கும் காவலுக்குமான இடைவெளியை இது இன்னும் அதிகப்படுத்திடும். அவங்க மன அழுத்தம் அதிகமாகும் போது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், இங்கே ஏகப்பட்ட கஸ்டடியல் டெத் வந்து இங்கே நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் கணக்கில் கொண்டு தான் அரசு செயல்படணும். நன்றி.